நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசினுடைய ஸ்டார்ட் அப் திருவிழா இன்றைக்கு மதுரையிலே துவங்கி இருக்கிறது. இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் மதுரையிலே நடக்கிற இந்த ஸ்டார்ட் அப் திருவிழா புத்தாக்க தொழில் நிறுவனங்களுக்கான ஒரு பெரும் வாய்ப்பை மதுரைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் வழங்குகிற ஒரு திருவிழாவாக இது இருக்கும். இன்றைக்கு இந்தியாவிலேயே ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் மிகச்சிறப்பாக ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நிறுவனங்களை உருவாக்கி சாதனை படைத்திருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அப்படி துவங்கப்பட்டிருக்கிற இந்த ஒன்பதாயிரம் ஸ்டார்ட் அப்களில் ஏறக்குறைய இருபத்தைந்து சதவீதம் பெண் தொழில் முனைவோர்களால் துவங்கப்பட்டிருப்பது தேசிய அளவில் மட்டுமல்ல, ஒரு சர்வதேசிய அளவிலும் ஒரு பெரும் சாதனை என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய விஷயம். புதிய இளைஞர்கள், புதிய சிந்தனை, புதிய தொழில் ஆர்வம் ஆகியவற்றுக்கான ஒரு விரிந்த களமாக ஸ்டார்ட் அப் அமைப்புகள் இருக்கிறது. இந்த புத்தாக்க தொழிலுக்கு மிகச்சிறப்பான உதவிகளையும் பல சூழலையும் உருவாக்கி கொடுத்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு முதல்வருக்கும் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரண்டாவது திருவிழாவை மதுரையிலே நடத்தியதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும், அதே போல இன்றைக்கு இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கின்ற துறையினுடைய செயலாளர் அவர்கள், சிஇஓ அவர்கள், அவர்களுக்கும் எனது வாய்ப்பு நன்றி. தமிழ்நாட்டில் குறிப்பாக மதுரையினுடைய தொழில் வளர்ச்சிக்கு, புதிய தொழில் முனைவோர்கள் வளர்ச்சிக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பு. குறிப்பாக சென்னையிலே ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் ஆயிரம் என்றால், கோயமுத்தூரில் அதே போல ஆயிரம் என்றால், மதுரையில் ஐநூறு என்பது ஒரு நல்ல எண்ணிக்கை. இந்த ஐநூறை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் என்பது மிக முக்கியமானது. இந்திய அளவில் தமிழ்நாடு மிக முக்கியமான ஒரு இடத்திலே இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு இருக்கிற வளம், தமிழ்நாட்டின் இயற்கை வளத்தை விட மிகப்பெரிய பலம் நமக்கு மனித வளம் என்பது. அதே போல இவ்வளவு பெரிய நகரங்கள், ஒரு பனிரெண்டுக்கும் மேற்பட்ட நகரங்கள் இருக்கிற மாநிலம் என்றால் அநேகமாக இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும்தான். இந்த சூழலெல்லாம் புதிய தொழில்களை உருவாகுவதற்கு மிக சாதகமான சூழல். அதே போல தமிழ்நாடு அரசினுடைய பல திட்டங்கள் இதற்கு மிகப்பெரிய சாதனையாக இருக்கிறது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்டார்ட் அப் அமைப்பில் மிக பின்தங்கி இருந்த தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவின் முதலிடத்திற்கு வந்திருக்கிறது என்றால், இந்த மூன்று ஆண்டுகள் இந்த துறையிலே தொடர்ந்து செயல்பட்டு தொடர்ந்து பல்வேறு முன்முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிற இந்த டீம் காரணம். அவர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.